Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்து சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருட்களில் வெறும் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட்டு, அதோட ப்ரைஸு, இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர்லாம் வரும். அதன் மூலியமாகவே கேட்லாக்ல இருக்க மற்ற பொருளும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு சின்ன விளக்கு தான். நல்ல கண்டிஷனில் உள்ளது. சின்ன ஆனால் மினி சைஸு, 3 இன்ச்சு தான் இருக்கக்கூடியது. ஆனால் அழுத்தமாக இருக்கும். அந்த பழைய விளக்கெல்லாமே ஃபுல்லாக கொஞ்சம் அழுத்தமாக இருக்கக்கூடியது. சைஸ் 3 இன்ச்சு, 400 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 400ங்க. அடுத்து பார்க்குறது காப்பரில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன தீர்த்தம் வைக்கிறதுக்கு நம்ம பூஜை அறையில் வச்சுக்கக்கூடிய ஒரு சின்ன சொம்பு தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது. நல்ல அதில் ஒரு என்கிரேவிங் டிசைன் எல்லாமே இருக்குது. கொஞ்சமாக நம்ம தீர்த்தம் கொஞ்சம் தண்ணி வச்சு நம்ம பூஜை அறையில் வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் 3 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, 400ன்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது ஒரு மாட விளக்கு. மாட விளக்கு நல்லா அழுத்தமாக இருக்கக்கூடியது, நல்ல கனமாக உள்ளது. அந்த கையில் இந்த காமிக்கிற அந்த திக்னஸ் எப்படி இருக்கும், அந்த திக்னஸ்க்கு அதாவது ஒரு 8 mm கிட்ட ஃபுல்லாகவே விளக்கு முழுக்கவே அதே திக்னஸ் இருக்கும். நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடிய விளக்கு தான். 3 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது இதுவுமே. அதே மாதிரி புது அந்த காலத்து விளக்கு பேரெல்லாம் போட்டிருக்கோம். ஆனால் புழங்காத விளக்கு, கொஞ்சம் கூட செஞ்ச வாக்கில் அவ்வளோ எப்படி ஒரு கண்டிஷனில் இருக்குது பாருங்கள், பளபளன்னு. எல்லா பொருட்களுமே நம்ம அந்த காலத்து பொருட்கள் போடுறோம். ஆனால் அதை வந்து அவ்வளோ ஒரு குவாலிட்டியான இதில் கொடுக்குறோம். மாட விளக்கு வந்து 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது ஒரு வெண்கல பானை, சின்ன சைஸ். அதாவது இது வந்து ஒரு மண் பானை அப்படி இருந்தால் எப்படி இருக்கும், மண் கலையம் அந்த மாதிரி அந்த டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பானை. அதிலே வெண்கலத்தில் இருக்கக்கூடியது. சைஸ் 5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேன், சின்ன சைஸ். ஆனால் அடுத்தா பார்க்குறது கூஜா தான், வெண்கல கூஜா. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. சின்ன சைஸ் வெண்கல கூஜா ரொம்ப கிடைக்கிறது இல்லை. பெரிய சைஸ் கூட கிடைக்குது, சின்ன சைஸ் ரொம்ப கிடைக்கிறது இல்லை. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. உள்ளேலாம் அவ்வளோ ஒரு அந்த புழங்காத பொருள் அப்படிங்கிறது பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும். அவ்வளோ ஒரு ஷைனிங்கோடு இருக்குது பாருங்கள். வெளியில் இந்த தூசி பட்டதுனால இப்படி இருக்கும். நம்ம வாஷ் பண்ணோம்னா அவ்வளோ இதுவும் நல்லா நல்ல கண்டிஷனில் இருக்கும். வெளியிலையுமே நல்ல பளபளப்போடு வந்துடும். 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, 2900 ரூபாய், 2800ன்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு கூஜா. சின்ன சைஸ் கூஜா ரொம்ப கிடைக்கிறதே இல்லை. சைஸ் வந்து 6 இன்ச்சு. அடுத்தா பார்க்குறது 2 கருங்காலி படி தான். ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. ஒரே மாதிரி டிசைன் இருக்கக்கூடியது. அதனால் ரெண்டையுமே போட்டிருக்கேன். செட்டாக வேணும்னா ரெண்டையுமே சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். அந்த உளி வச்சு செதுக்கிறதுக்கான அந்த அடையாளம்லாம் அப்படியே தெரியும். அவ்வளோ பழமையான பொருட்கள் தான் இதெல்லாமே. இப்போ ரொம்ப கிடைக்கிறதே இல்லை. நம்ம ரொம்ப சொல்லி வச்சு தான் ஒவ்வொரு இடத்துலையுமே வாங்கிட்டு இருக்கோம். கண்டிஷன் சூப்பராக இருக்குங்க, நல்ல கண்டிஷனில் உள்ளது. சைஸ் வந்து ஒரு இது வந்து அதுலேயே அதே மாதிரி பேட்டர்ன்லேயே சின்ன சைஸு. சின்னது இந்த அளவு கண்டிஷன்லாம் கிடைக்கிறது இல்லை பொருட்கள். அவ்வளோ நம்ம பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம். சின்னது வந்து பெருசு வந்து 5 இன்ச்சு இருக்கக்கூடியது 1900 ரூபாய். சின்னது 3.5 இன்ச்சு இருக்கக்கூடியது 1600 ரூபாய்.
ரெண்டையும் சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய தாம்பாளம். 3 தாம்பாளத்தட்டு நல்ல கண்டிஷனில் உள்ளது. இது வந்து உங்களுக்கு அர்ச்சனை தட்டை விட கொஞ்சம் பெரிய சைஸு. அர்ச்சனை தட்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம். எங்கேயாவது போகிறோம், கோயிலுக்கெல்லாம் போகிறோம்னா ஒரு கட்டப்பையில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம மாலை பூவெல்லாம் இதில் வச்சு கொடுக்கும்போது அது நம்ம இப்போ இந்த கவரில் கொடுக்காம கொடுத்து வாங்குறதுக்கு நல்லாயிருக்கும். சைஸ் வந்து சின்னது வந்து 11 இன்ச்சு, அடுத்த சைஸ் வந்து ஒரு அடிக்கு 1 இன்ச்சு, அடுத்த பெருசு வந்து 1.25 அடி. மூணுமே நல்ல கண்டிஷனில் உள்ளதுங்க. வெயிட் 3.5 கிலோ வரும். 1500 ரூபா கிலோ 1500 ரூபான்னு அந்த 3 தாம்பாளமும் 5400 ரூபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு அடுக்கு சட்டி. அடுக்கு சட்டினா கண்ணில் பறிக்கிற மாதிரி இருக்குது, அவ்வளோ ஒரு கண்டிஷனில் இருக்குது. இதை சொன்னோம்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப வருஷம் பழமையான ஒரு பொருள் அப்படின்னா நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு கண்டிஷன் அவ்வளோ நமக்கு கிடச்சிருக்கு. நம்ம விரல் வச்சேன்னா அவ்வளோ அந்த விரலில் இருக்கக்கூடிய ரேகை பதிகிற அளவுக்கு கண்டிஷனில் இருக்குது எல்லாத்துலேயுமே. ஆனால் அந்த காலத்து பொருட்களில் இனிஷியல் இருக்கும். இது எல்லாமே அந்த காலத்து பொருட்கள் தான். இப்போ எதுவுமே செஞ்சதோ இப்போ பாலிஷ் பண்ணதோ கிடையாது. அந்த எப்போ செஞ்சதோ அதே இதில் பத்திரப்படுத்தி வச்சுருந்தது தான் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி பொருள்லாம் கிடைக்காதுங்க. ரொம்ப நல்ல கண்டிஷனில் இருக்குது. சைஸ் வந்து எல்லாமே அதே மாதிரி உள்ளேயும் அதே மாதிரி நல்ல வெள்ளியை பூச்சி அவ்வளோ அருமையான இதில் இருக்குது. வெளியிலையும் நல்ல ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு பளபளப்பில் இருக்குது. பார்க்கவே தங்க மாதிரி அந்த அளவுக்கு பளபளன்னு ஒரு பித்தளை பொருள் அவ்வளோ கண்டிஷனில் இருக்குது. மேலாக இருக்கிற அடுக்கில் மட்டும் தூக்கி எடுத்து வைக்கும்போது அந்த ரேகைப்பட்டு எப்படி இருக்குது பாருங்கள். மற்றபடி இதுவுமே அவ்வளோ ஒரு கண்டிஷனில் உள்ளது தான். எல்லா பொருளுமே அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடிய அடுக்கு. அடுக்கு வந்து வெயிட்டே பார்த்தோம்னா 4 கிலோ 300 கிராம் இருக்கக்கூடியது. கிலோ 1500 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 6000 டோட்டலாக இது வந்து 6900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். நல்ல கண்டிஷனில் உள்ளது. சைஸ் பார்த்தோம்னா எல்லாமே அழகாக ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டுக்கக்கூடியது தான். சைஸ் வந்து உங்களுக்கு பெருசு வந்து 9 இன்ச்சுக்கு 6.5க்கு 8 அப்படின்னு இருந்துச்சுன்னா, சின்னது வந்து 5க்கு 7ன்னு இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு வித்தியாசமான பொருள் தான். இது என்னன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு உரல், அந்த காலத்தில் உரல், மர உரல் உலக்க வச்சு நம்ம நெல்லெல்லாம் குத்துவாங்க இல்லையா, அது குத்தும் போது செதறி அந்த நெல் செதறாமல் இருக்கிறதுக்கு உரல் மேலே வைக்கக்கூடிய ஒரு ஒரு இதுதான் இது. அதுக்காகவே செஞ்சுருக்கக்கூடியது. இந்த பொருள்லாம் வந்து பர்பஸ்ஃபுல்லாக அந்த இதுக்காகவே செஞ்சுருப்பாங்க. உரல் மேலே வைக்கக்கூடிய ஒரு பாத்திரம். இதை வச்சுட்டு உள்ளே உலக்க வச்சு குத்துவாங்க. அப்போ செதறாது, உள்ளுக்குள்ளேயே செதறினாலும் உள்ளேயே விழுங்குற மாதிரி. ஆனால் இப்போ வந்து இதை ஒரு ஸ்டாண்டு மாதிரி பயன்படுத்திக்கலாம். இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது. இல்லைன்னா ஒரு பூத்தட்டு மாதிரி இந்த மாதிரி வச்சு டெக்கரேஷனுக்கு பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மல்டி பர்பஸாக இல்லை ஒரு பானை வச்சுருக்கோம் வச்சுக்கலாம். இல்லைன்னா இன்றைக்கெல்லாம் வாட்டர் கேன்லாம் பைப் வச்சு வருது, கொஞ்சம் ஹைட்டில் வைக்கணும்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 2 பீஸ் அவைலபிளுங்க. ஒரு பீஸ் வந்து 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேன். இது தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு ஈச் 1400. அடுத்தா பார்க்குறது ரோஸ்வுட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெட்டி தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பெட்டிங்க. அருமையான ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடியது.
ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு அந்த ரோஸ்வுட் மரங்கிறதுக்கு நமக்கு அவ்வளோ ஒரு ஷைனிங்கோடு இருக்கக்கூடியது. உள்ளே வந்து துத்தநாக தகடில் பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அஞ்சரை பெட்டி மாதிரி யூஸ் பண்ணிருக்கேன், அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம அஞ்சரை பெட்டி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஜுவல் பாக்ஸ் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே அந்த பொறிஞ்சு போயிருக்க மாதிரி இருக்கிறது. நம்ம உப்பு காகிதம் போட்டு தேய்ச்சிட்டு நம்ம வாஷ் பண்ணோம்னா நீட்டாகவே இருக்கும். நம்ம எப்படி கடை வாங்கியிருக்கோமோ அப்படியே தான் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். இதில் 6 பாக்ஸையும் எடுத்துகிட்டு நம்ம வேணாம் அப்படின்னு நினச்சோம்னா சும்மா நம்ம ரோஸ்வுட் பாக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எதுவும் பொருள் வச்சு பீரோவில் வைக்கிறதுக்கு கூட வச்சுக்கலாம். இது எந்த பொருளுமே எப்படி வாங்குறோமோ, ஏன்னா இந்த ஒரு துத்துநாக பாக்ஸாக இருந்தால் கூட அதுக்கும் அவ்வளோ அழகாக சின்ன சின்னதாக கரெக்டாக ஒரு பொருத்தமாக செஞ்சுருக்காங்க இல்லையா? அதனால அதை நம்ம எடுத்துகிட்டு போடாமல் எப்படி கிடச்சிச்சோ அதை அப்படியே போட்டிருக்கேன். ஏன்னா அவ்வளோ ஒரு சின்ன சந்து கூட இல்லாமல் அவ்வளோ அக்யூரேட்டாக அளவெடுத்து அவ்வளோ அழகாக செஞ்சுருக்குறாங்க. நம்ம இதை அப்படியே வச்சு கூட ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லேயும் ஒவ்வொரு பொருள் வச்சு கூட வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு 4400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 4400. சைஸ் பார்த்தோம்னா 4.5 இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது, 9 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸு. அருமையான ஒரு கண்டிஷனில் இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு ஆப்பிள் தூக்கு தான். ஆப்பிள் தூக்கில் செட்டு மூணு இருக்கக்கூடிய ஒரு ஆப்பிள் தூக்கு. ஆப்பிள் தூக்குலாம் ஒரு பீஸ் கிடைக்கிறதே இன்றைக்கி இதாக இருக்குது. இதில் வந்து நம்ம செட்டாக போட்டிருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம பொருள் வாங்கி நம்ம கண்டிஷன் இதெல்லாம் பார்த்தோம்னா அதே மாதிரி நம்ம அடுக்கு செட்டு மாதிரி இன்றைக்கி பார்த்த பொருள் எல்லாமே அந்த மாதிரி ஒரு கண்டிஷன், விரல் தெரியிற அளவுக்கு பளபளன்னு இருக்கக்கூடியதுங்க. அதை தூக்கி எடுத்து வைக்கிறதுல ரேகை பதியிறது கைப்படுறதுல தான் கொஞ்சம் அந்த ஒரு இது தெரியுதே ஒழிய, இல்லைன்னா கண்ணாடி பதத்தில் இருக்கக்கூடியது, அப்படி ஒரு ஷைனிங்கில் இருக்கக்கூடியது. ஆப்பிள் தூக்குலாம் பீஸ் ரேட்டுக்கு போயிடுச்சு இன்றைக்கி. அதுவும் செட்டாக கிடைக்கிறது இல்லை. இது மூணுமே ஒரே மாதிரி இருக்கக்கூடியது, மூணுமே அதே மாதிரி நல்ல கண்டிஷன், ஒன்று ஒன்றுமே அதே மாதிரியே ஒரு கண்டிஷன். அதாவது காப்பர் வீட்டு கொடுத்து வெளியில் பார்த்தோம்னா அந்த ஷைனிங் வந்து கண்ணாடி மாதிரி அந்த ஒரு பளபளப்போட அவ்வளோ அருமையாக இருக்கக்கூடியது. உள்ள ஈயமும் அதே மாதிரி கண்டிஷனில் இருக்கக்கூடியது. 3 பீஸுமே அருமையான ஒரு கண்டிஷனு. எல்லாமே சைஸ் பார்த்தோம்னா ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு தான் வித்தியாசப்படும். நல்ல மெழுகோடையே இருக்குது பாருங்கள் செஞ்ச வாக்கில். பொருளோட குவாலிட்டிக்கு தக்கன தான் நம்ம வாங்குற இடத்துல ரேட்டு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி பொருட்கள்லாம் சொல்லி வச்சு வாங்க வேண்டியது இருக்குது, கிடைக்க மாட்டேங்குது. எல்லாமே நல்ல கண்டிஷன். மூணுமே செட்டாக போட்டிருக்கேன். ஏன் செட்டாக கிடைக்கும் போது செட்டாக நம்ம போடுறோம், அதை பிரிக்க வேணாமே அப்படிங்கிறதுக்காக தான். சைஸ் வந்து ஒன்று 6 இன்ச்சு, அடுத்து 7 இன்ச்சு, அடுத்து 8 இன்ச்சு, 3 சைஸில் இருக்கக்கூடியது. வெயிட்டே 5 கிலோக்கு விட கொஞ்சம் கூட இருக்கக்கூடியதுங்க. கிலோ 1900 ரூபான்னு, அது 5 பீஸும் 3 பீஸும் 9900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 3 ஆப்பிள் தூக்கும் 9900. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.